இன்றைய செய்திக்காக ஏசாயாவினுடைய புஸ்தகம் 38வது அதிகாரம் அதனுடைய 20வது வசனத்தை யாராவது ஒரு சத்தமா வாசிங்க.
யா என்னை ரட்சிக்க வந்தார். ஆகையால் எங்கள் ஜீவ நாளெல்லாம் யாவுடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவேன் என்று எழுதி வைத்தான்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில சர்வ வல்லமையுள்ள தேவன் வந்ததின் நோக்கம் நம்மை ரட்சிக்க. ரட்சிக்க வந்ததனுடைய நோக்கத்தை அறிந்திருக்கிற நாம் அவரை கீர்த்தனம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறார். செய்தி, வந்தவர் எதற்காக வந்தார்? வேதம் சொல்லுகிறது 1 தீமோத்தேயு 3வது அதிகாரம் 16வது வசனத்தின்படி, அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியிலே மனிதனாய் கடந்து வந்தார். வந்தவர் எதற்காக கடந்து வந்தார் என்பதை அறிய வேண்டும். ஏனென்றால் சங்கீதம் 18வது அதிகாரம் 18வது வசனத்தை நாம் வாசிக்கிற போது,
என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், யாவோ எனக்கு ஆதரவாயிருந்தார்.
ஆமென் ஆமென். எதுக்கு வந்தார்? நான் படுகிற வேதனையில், நான் படுகிற பிரச்சனையில், எனக்கு வருகிற உபத்திரவத்தில் எனக்கு ஆதரவாக இருக்க வந்தார். அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். அதனால்தான் வெளிப்படுத்தலுடைய புஸ்தகம் 22வது அதிகாரம் நினைக்கிறேன், அதுல 20வது வசனமா?
இவைகளை சாட்சியாக அறிவிக்கிறவர் மெய்யாகவே நான் சீக்கிரமாக வருகிறேன்
ஆமென் ஆமென். மெய்யாகவே நான் சீக்கிரமாக வருகிறேன் என்றார்.
என்கிறார். ஆமேன்.
ஆமென்.
யாவா யாஷுவாவை வாரும்.
எதுக்கு வந்தார் அல்லவா? அப்ப அவர் எதுக்கு வந்தார்? அவரே சொல்றார். யோவான் சுவிசேஷம் 8வது அதிகாரம் 36வது வசனத்தில் அவரே சொல்றார், குமாரன் உங்களை விடுதலையாக்கினால்.
ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள்.
பாத்தீங்களா? வேத வசனம் சரியா அவரே சொல்றாரு. நான் எதுக்கு வந்தேன்? உங்களை விடுதலையாக்க வந்தேன். நான் விடுதலையாக்கினால் உங்களுக்கு மெய்யான விடுதலை. அது மாதிரி 2 கொரிந்தியருடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 17வது வசனமா?
கர்த்தரே ஆவியானவர். யாவுடைய ஆவி எங்கே அங்கே விடுதலை உண்டு.
ஆமென். அல்லேலூயா. நல்லா புரிஞ்சுடுங்க. அப்ப விடுதலை வேணும்.
விடுதலை கொடுக்கும்படியாகத்தான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த தேவன் இந்த பூமியில் கடந்து வந்தார். ஆனா நமக்கு விடுதலை கிடைச்சிருக்கா? வேதம் சொல்லுகிறது, 1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 15வது வசனத்தை நான் வாசிக்கிற போது,
பாவிகளை இரட்சிக்க மேசியா யாஷுவா உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது.
ஆமென், ஆமென்,
அவர்களில் பிரதான பாவி நான்.
ஆமென். இப்ப வேதம் என்ன சொல்லுது? பாவிகளை ரட்சிக்க மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார். சரி, இப்ப எனக்கு ஒரு கேள்வி. மனுஷகுமாரன் பூமிக்கு வந்தது பாவிகளை ரட்சிப்ப, ஆனா பாவி எல்லாரையும் ரட்சிக்க மாட்டேங்கிறாரே, ஏன்? முதல்ல அவர் யாருன்னு விசுவாசிக்கணும். இந்த கேள்விக்கான பதில் அவர் யார் என்பதை போட்டோக்கள் மூலமாக, டிராயிங் மூலமாக நீங்கள் காண முடியாது. அப்ப நீங்க என்ன செய்யணும்னா அவருடைய பேர் என்னதென்று அறியணும். அவருடைய நாமத்துக்குள் கடந்து போனாதான் உங்களை அவர் மன்னிப்பார். ஏன்னா அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவராய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் அவருடைய பிள்ளைகள். பிள்ளைகளுடைய பாவத்தை தான் மன்னிக்கிறார். ஆனா இன்னைக்கு பேர் தெரியல தெரியுமா? நான் மறுபடியும் ஒரு கேள்விக்குள்ளால கடந்து போயிட்டு செய்திக்கு போகலான்னு நினைக்கிறேன். சுமார் 320 வருஷங்களாக தமிழ் வேதம் என்கின்ற பைபிள் வைத்திருக்கிறோம். ஆனால் அன்னைக்கு பைபிள் இல்லை, இன்னைக்கு தான் பைபிள்னு வச்சிருக்கிறோம். அன்னைக்கு தம்புரான் வணக்கம், சரி இருக்கட்டும். இந்த 320 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த வேதம் எது? தமிழ் அப்படி ஒரு வேதமே இல்லையே. வேதம் இல்லாத போது நீ எதை யாரை ஆராதித்தாய்? அப்போ ஒரு கடவுள் பேர் தெரியாது. ஆனா முதல்ல இறங்கின வேதத்துக்கு தம்புரான் என்கின்ற பட்ட பெயர் கொடுக்கப்பட்டது. தம்புரான், கடவுளுடைய பேர் தம்புரான். இப்ப தம்புரானுடைய சந்ததியில வந்த நீ ஏது ஏதோ பேரை வச்சு மனுஷனுடைய உபதேசங்களினால் பராபரன், சர்வேஸ்வரன் என்றெல்லாமோ பேரை வைத்து இன்னைக்கு இயேசு என்ற பெயரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறாய். ஆனால் இந்த பெயர் எருசலேமில் இருந்தவருடைய, உனக்காக அடிக்கப்பட்டேன் என்று நம்புகிறவருடைய பெயர் இதுவா? ரோம சக்கரவர்த்திகளால் தீர்ப்பெழுதப்பட்டு ரோம வீரர்களால் கொலை செய்யப்பட்டு மரித்து உயிர்த்தவர் இந்த தமிழ்நாட்டில் வைத்த பெயருடைய இயேசுவா என்று கேட்டால் இல்லை என்பது எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு வேற ஒரு பெயர் உண்டு எபிரேயத்தில், ஆனால் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது இயேசு என்ற பெயர்.
மொழிபெயர்க்கிறதுக்கு நீயும் நானும் யாரு? நிசாரம் உன் பேரையும் என் பேரையும் மொழிபெயர்த்து சொன்னா ஒத்துக்குவியா? ஒருவேளை ஒத்துக்கலாம். ஆனா உன்னை பேங்க்ல போனா ஒத்துக்க மாட்டான், பாஸ்போர்ட் எடுத்துட்டு போய் ஏர்போர்ட்ல போனா உன்னை ஏத்துக்க மாட்டான். அங்க உன்னை தூக்கி வெளியே தள்ளுவான், போட நீ யாரு அப்படின்னு வெளியே தள்ளி விட்டுருவான். ஏன்னா பாஸ்போர்ட்ல ஒரு பேர் இருக்கும், நீ சொல்றது ஒரு பேரா இருக்கும். பேங்க் புக்கில் ஒரு பேர் இருக்கும், நீ கையெழுத்து போடுறது ஒரு பேரா இருக்கும். உனக்கு காசு கொடுப்பான் இல்லையே. ஏன் இதை உணர மாட்டேங்கிற? அப்ப ரட்சிப்பு, பாவத்திலிருந்து ரட்சிப்பு கொடுக்கிறது யார், எந்த நாமம் என்பதை அறிகிறது ரொம்ப முக்கியம். ஏன் உடனே என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அற்புதம் நடக்கலையா, அதிசயம் நடக்கலையா? ஒன்னு அன்பா சொல்றேன், என்னுடைய பக்கத்தில் இருக்கிற மார்க்கமாகிய என்னுடைய சகோதரர்களாகிய இந்து மார்க்கத்தில் அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. என்னுடைய உடன்பிறப்பாகிய இஸ்லாமிய மார்க்கத்தில் அற்புத அடையாளங்கள் நடக்கிறது. அதற்காக நீ அங்கே போவாயா? அங்கு இருக்கிறவனை அது தவறு, இங்கு வா என்று அழைக்கிறாய் அல்லவா? அப்ப அற்புத அடையாளத்திற்காக அவன் வரவில்லை. ஏனென்றால் எனக்கு தெரிந்து வேப்பலையின் மூலமாக அற்புதம் நடக்கும், மயில் தொகையின் மூலமாக அற்புதம் நடக்கும், ஏன் கல்லறையின் மூலமாக கூட அற்புதம் நடந்து கொண்டிருக்கிறது. இஸ்லாம் மதத்தில் நீங்கள் கடந்து போவீர்களே ஆனால் அங்கு ஒரு கல்லறை இருக்கும். அந்த கல்லறையிலிருந்து அவர்கள் அற்புத அடையாளங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அற்புத அடையாளத்தை வைத்தல்ல, என்னுடைய வேதம் சொல்லுகிறது, அற்புத அடையாளங்கள் ஒளிந்து போகும். ஆனால் அவருடைய பேரை சிந்திக்காமல் இருக்கிறாய் அல்லவா? எந்த பேரில் ரட்சிப்பு உண்டாகும்? ஆமென். எனக்கு தெரிஞ்சு உண்மை சொல்றேங்க, தப்பா சொல்லல. என்னுடைய சகோதரர்கள் ஒரு மரத்தை எடுத்தாங்கன்னா அந்த மரத்தில் கொண்டு போய் துணியை கட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி நின்று முழு மனசோட அதை வணங்குறாங்க. அவங்களுக்கு அங்கே அற்புதம் நடக்குது, அதிசயம் நடக்குது. நான் என் கண்ணால பார்த்திருக்கிறேன், நடக்குது அது. அப்ப அற்புத அடையாளத்திற்காக இங்க வராத, இங்க ரட்சிப்புக்காக விடுதலைக்காக வர வேண்டும். அந்த விடுதலை எந்த நாமத்தில்? ஏன்னா அவரே சொன்னார், யாரு நீ சொல்றியே பரிசுத்த வேதாகமம், அந்த வேதாகமத்தில் லூக்காவுடைய புஸ்தகம் 24வது அதிகாரம் 47வது வசனத்தை வாசிக்கிற போது மனுஷகுமாரனாகிய அவர் சொல்றார், வாசிங்கம்மா, அன்றியும் மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும்.
அன்றி மனம் திரும்புதலும் பாவ மன்னிப்பும் எருசலேம் தொடங்கிய சகல தேசத்தாருக்கும் அவருடைய நாமத்தினாலே பிரசங்கிக்கப்படவும் வேண்டியது.
நான் கேட்கிற இந்த கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிருங்க. எருசலேம் தொடங்கி சகல தேசத்தாருக்கும் ஒரு நாமம் இருக்கிறது, அந்த நாமத்துல தான் பிரசங்கிக்கப்படணும் என்று சொன்னாரு. அந்த நாமம் எந்த நாமம்? இயேசு என்ற நாமம் தமிழர்கள் மத்தியில், ஜீசஸ் என்ற நாமம் ஆங்கிலம் தெரிந்தவர்கள் மத்தியில், ஈசோஸ் என்ற நாமம் ரோமாபுரி மக்கள் மத்தியில். சரி, அப்ப உலகம் முழுவதும் ஒரு நாமம் வர வேண்டும் அல்லவா? இதைத்தான் சகரியால கூட சொல்லும்போது சொல்றார், அந்நாளில் ஒரே கர்த்தர் இருப்பார், அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும். அந்த ஒரே நாமம் எது? அந்த நாமத்தில் தான் ரட்சிப்பு, அந்த நாமத்தில் தான் பாவ மன்னிப்பு, அந்த நாமத்தில் தான் மறுரூபம், அந்த நாமத்தில் தான் எடுத்துக்கொள்ளப்படுதல். அது எங்கே? இன்றைக்கு ஜனங்களை வஞ்சிச்சு கொண்டிருக்கிறோம், வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது அப்பாவி ஜனங்கள். நான் வேதபாரகன் என்று சொல்லி, நான் ஆசாரியன் என்று சொல்லி, நான் பாஸ்டர் என்று சொல்லி, நான் பிரதர் என்று சொல்லி ஜனத்தை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற ஏமாற்றுக்காரர்களை விட்டு ஜனங்கள் வெளியில் கடந்து வந்து சிந்திக்கணும். ஆறாவது அறிவான பகுத்தறிவை சிந்திக்கும் போது அவர்களுக்கு புரியும், நான் கற்றுக்கொண்டது தவறு. கழிந்த நாளில் என்னிடத்தில் ஒரு சகோதரன் மதுரையிலிருந்து தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு சொன்னான், ஐயா, பல வருடங்களாக எனக்கு இருக்கிற ஒரு கேள்வி, தமிழர்கள் இயேசு என்று சொல்லுகிறார்கள், ஆங்கிலேயர்கள் ஜீசஸ் என்று சொல்லுகிறார்கள், அப்படியானால் உண்மையான கடவுளுடைய பெயர் என்ன என்பது எனக்கு குழப்பமாக இருந்தது. உங்களுடைய செய்தியை கேட்டது நிமித்தமாக மட்டுமே இன்றைக்கு எனக்கு சமாதானம் உண்டாயிருக்கிறது. யோசித்து பாருங்கள், ஜனங்கள் அநேகர் வஞ்சிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். யாரால்? பிரசங்கிக்கிற பிரசங்கிகளால். உண்மையான நாமம், தேவனுடைய நாமம் இன்னதென்று அறிந்து பாவ மன்னிப்புக்குரிய அந்த ரகசியத்தை சொல்லிக் கொடுக்காமல் மக்களை ஏமாற்றி காணிக்கைக்காகவும் தசபாகத்துக்காகவும் மக்களை வஞ்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமிக்கு கடந்து வந்தது பாவிகளை ரட்சிக்க. இன்றைக்கு உங்களுடைய பாவங்களை ரட்சிக்க அவரை மெய்யான தேவனாய், அவர்தான் மேசியா என்று சொல்லி விசுவாசித்து அவர்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறபடியினால் உங்கள் பாவங்களை அவர் மன்னித்திருக்கிறார். பாவ மன்னிப்புக்கென்றே யாவாகிய தேவன் யாசுவாவாக இந்த பூமிக்கு கடந்து வந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த யாசுவாவாகிய தேவன் வேதம் சொல்லுகிறது பாவிகளை ரட்சிக்க கடந்து வருகிறார். அப்ப அந்த நாமத்தை எவன் விசுவாசித்து எவன் ஒருவன் தரித்துக் கொள்கிறானோ ஏற்றுக்கொள்கிறானோ அவனுக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். சும்மா எல்லாருக்கும் பாவ மன்னிப்பை கொடுக்க மாட்டார். Praise Yeshua. நினைக்கிறாங்க எல்லாரும் பாவ மன்னிப்பை பெற்றுறோம் அப்படின்னா, தயவு செய்து வசனத்தை வார்த்தையை கேட்கிற ஊழியக்காரர்கள்ட்ட ஒன்று அன்பா சொல்லுவேன், ரோமன் கத்தோலிக்கர்கள்ட்ட மக்களை அங்கேருந்து சபையிலேருந்து திருடி கொண்டு வராதீங்க, அல்லது அவர்களை கூட்டிட்டு வராதீங்க. ஏன்னா அவர்களுக்கு அங்கேயே பாவ மன்னிப்பு இருக்குது. எப்படி இருக்குது? அவங்க சாமியார்கிட்ட போய் பாவத்தை அறிக்கை பண்ணால் பாவத்தை மன்னிக்கிறார். 2 அருளறிந்த முறையை சொல்லி, இல்லை ஒரு பிதாசுவன் போடு, ஒரு 10 கட்டளை போடு என்று சொன்னால் அவர்கள் அந்த கட்டளைக்கு கீழ்ப்படுகிறார்கள், அவர்களுக்கு பாவம் மன்னிக்கப்படுகிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். இங்க வந்து நீ ஏன் ஏமாற்றுகிறாய்? உண்மையான நாமம் யாசுவா மேசியா என்பதை ஜனங்களுக்கு சொல்லி அந்த நாமத்தின் மூலமாக பாவ மன்னிப்பை நீ கொடுப்பாயானால் அவர்களுடைய பாவம் மன்னிக்கப்படும், பாவத்திலிருந்து விடுதலை பெற்றுக் கொள்வார்கள்.